சீமான் ஒழிக,
சீமான் ஒழிக.
சீமானை பத்தி பேசவே வேணாம்.
அண்ணா ஒரு நிமிஷம், எதுக்கு?
ஒரு ஆளே நம்ம அடுத்த தலைமுறை எங்க கொண்டு போகணுமோ அது கொண்டு போகணும்.
அண்ணா ஒண்ணு சொல்லுங்க, நாமக்கல் ஆறு மணிக்கு உதயிற சூரியன் திருப்பி ஒழிக்காது, பாத்துக்கலாம்.
போடுற வழியா அப்படியே
போடு. கரூர்ல ஐம்பது பேர் சாப்பாடு அழுகுறாரு, வேணா படிக்கலாம். இன்னும் ஒண்ணு, நாங்க ஒன்று டிவிக்கே ஒன்று டிஎம்கே. என்டிகே எதுக்கு அழுகுறாரு நடுவில்? ஆனால் கணக்கில் எடுக்கல தலைவா, அவருக்கு போடுங்க லைவ. நாங்கள் கணக்கிலே எடுக்கல, எதுக்கு அழுகுறாரு அவரு? ஆ கரச என்ன பயம்? கதறல் இல்லை, நடுங்குது, கை கால் நடக்கும்போது நடுங்குது, அது பயம் கிடையாது, நடுக்கம் தலைவா.
தளபதி கோட்டை சரியா, இங்க யாருமே முடியாது. இங்க டிவிக்கு மட்டும்தான், எங்க விஜய் அண்ணன் மட்டும்தான். சீமான ஒரு ஆளே கிடையாது
ப்ரோ. சீமான ஒரு ஆளே கிடையாது, சாட்டை துரைமுருகன் ஒரு ஆளே கிடையாது ப்ரோ. ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே.
ஏன் அவங்க இந்த அளவுக்கு கொச்சையா பேசுறாங்க
ப்ரோ? அவங்க போயிட்டு டிஎம்கே கிட்ட போயிட்டு காசு வாங்கிட்டாங்க ப்ரோ. பொறாம. எங்க அவருக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, அதில் எட்டு பர்சன்ட் ஓட்டு இப்போ சதறின்ற ஒரு பயம்தான் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ கட்சி மாறிடுச்சு ப்ரோ, எல்லாம் கட்சி மாறிடுச்சு. அண்ணனை பார்த்து எல்லாம் பொறாமப்படுறாங்க, எல்லாம் ஜெயிச்சிரோம்னு நினச்சிட்டு பொறாமப்பட்டு கட்சி மாறிட்டாங்க ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. ப்ரோ தரமான ஸ்பீச் ப்ரோ. எங்கள் உயிர் அண்ணன் நம்ம க மண்ணுக்கு கால் எடுத்து வச்சிருக்காரு ப்ரோ. தரமான ஸ்பீச் ப்ரோ. நான்லாம் என்னைக்குலாம் கண்ணில் தண்ணி வந்துருச்சு ப்ரோ அண்ணனை பார்த்துட்டு. தரமான சம்பவம் ப்ரோ. புரியல ப்ரோ. ப்ரோ அது எப்பயுமே அவங்க பண்ணுறதான் ப்ரோ. அதை பற்றி நம்ம என்ன ப்ரோ சொல்றது, ஆட்சியே கிடையாது ப்ரோ.
ப்ரோ சீமான்லாம் ஒரு ஆளே இல்லை ப்ரோ, அவெல்லாம் ஒரு ஆளே இல்லை
ப்ரோ. அவர்லாம் வந்து எப்படின்னா லிட்டரலி வந்து நம்மளை வந்து ஃபுல் பண்ணியிருக்காரு. நம்ம வந்து இனிஷியலாக நம்மளுக்கு வந்து அவ்வளோ எக்ஸ்போஸ் கிடையாது. சோஷியல் மீடியாஸில் இந்த மாதிரி அவரை பற்றி எதுவும் தெரியாததுனால நம்ம வந்து அவர் சொல்கிறதெல்லாம் ஃபேக்சுவல் அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்து அவர் அவர் பண்ணாத விஷயத்த நல்லா கதை எழுதுறாரு ப்ரோ. அது மட்டும்தான் அவர் சீமானுக்கு தெரிஞ்சது, கதை எழுதுறது, அப்புறம் தளபதி விமர்சிக்கிறது, அப்புறம் காசு வாங்குறதுக்கு டிஎம்கே கிட்ட போகிறது. இதுதான் சீமானுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம். சீமானெல்லாம் வந்து லிஸ்ட்டில் எடுத்து வேணாம் ப்ரோ. அண்ணன் சொன்ன மாதிரி தான் ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே.
ஏன் இந்த அளவுக்கு கொச்சையா பேசுறாங்க
ப்ரோ? ஏன் தெரியுமா, இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டா அவருக்கு வர வேண்டிய சா வாக்கு சதவீதத்தை வந்து குறைக்கணுன்றதுக்காக. இப்போ ஒரு ஃபேக்கான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணும்போது நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்னன்றதை பார்ப்பாங்க, டென் பர்சன்டேஜ் ஸ்க்ரால் பண்ணிட்டு அது இதான் அப்படின்ட்டு நம்பிடுவாங்க, ஃபேக்சுவல் நம்பிடுவாங்க. அப்போ அவங்களோட மனசில் என்ன இருக்கும், இது ஃபேக்ட்னு இருக்கும். ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனை கொடுத்து அது வந்து தளபதிக்கு வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணுன்ற ஒரு முனைப்போட தான் டிஎம்கே பண்ணிக்கிட்டு இருக்குது. டைமில் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கேப்டன் இருந்தார், கேப்டனை நம்ம காப்பாற்ற முடியல. இதையும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இனி யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது. நீங்களே அதை பார்த்து புரிஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு கோடி இது வாங்கினது, இப்போ இந்த நாலு வருஷத்துலேயே நாலாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கியிருக்கான், ஒன்பதாயிரம் கோடி வந்துருச்சு. ஒரு நாலு வருஷத்துலேயே உனக்கு எதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி என்ன பிடுங்கினாங்க, என்னத்தை பண்ணாங்க? அப்படி எதுவுமே ரெனோவேட் பண்ண கிடையாது, எதுவுமே ஒன்று புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ண கிடையாது. சும்மா பேருக்கு இப்போ இப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கன்னா வரும், அங்கே இது ஓப்பன் பண்ணி இது ஓப்பன் பண்ணி. ஏன் எலெக்ஷன் வருது இல்லை, அதனால இந்த மாதிரி ஒரு சேட்டையை பண்ணி மனசுல வந்து மக்கள் மனசில் வந்து இதெல்லாம் போடணுன்றத ஒரு மோட்டிவில் தான் டிஎம்கே பண்ணுது. ஆனால் அந்த ஆளுமை கிடையாது ஸ்டாலினுக்கு. ஸ்டாலினுக்குலாம் அந்த ஆளுமை கிடையாது.
கூட இருக்கான் இன்னொருத்தன், அவன் பையன், அவனுக்கெல்லாம் ஒரு தத்தி, அவனெல்லாம் பே அவனெல்லாம் ஒரு வேஸ்ட்டுங்க. அவனெல்லாம் அவனெல்லாம் டெபுட்டி சிஎம், அவனெல்லாம் வேஸ்ட்டு. அவங்க அந்த அந்த கட்சியே வேஸ்ட்டு ப்ரோ. அடிச்சு ரெட் அண்ட் பிளாக் அடிச்சு காலி பண்ணுறோம். டிவிக்கே தான் ப்ரோ அடுத்த தடவை வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம் அண்ணன் தான் சிஎம்.
செம்மையா இருந்தது, செம்மையா இருந்தது. இது தானா சேர்ந்த கூட்டம், காசுக்கு சேர்ந்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம். காலை ஆறரை மணியில இருந்து இப்ப மணி மூணு, மூணு மணியில இருந்து
தானா சேர்ற கூட்டம். அடுத்தது வந்து குவார்டர் பிரியாணிக்காக வர கூட்டம் இல்லை இது. எங்க விஜய் தான் இது முக்கியம்.
நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஆறு தொகுதியுமே எங்கள் தளபதியோட கோட்டைங்கிறத நாங்கள் நிரூபித்து காட்டுறோம். டிவிகே கிட்னி திருட்டு இல்லைங்க, கிட்னி முறைகேடு அப்படிதானே நம்ம அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. கிட்னி முறைகேடு அப்படின்னு தான் சொல்லணும் தெளிவா. கிட்னி திருட்டுலாம் சொல்லாதீங்க, தப்பு. ஸ்டாலின் அங்கிள் கோவிச்சுக்குவாரு, புரியுதுங்களா? எங்கள் தளபதி வருவார், நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லாட்சி தருவார்.
டிஎம்கே நிறைய வாக்குறுதி எலெக்ஷன் எப்போ கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் நிறைவேற்ற அதெல்லாம் சொல்லியிருந்தாரு.
நிறைய கொடுத்துருக்கிறாருங்க. வடிவேல் பாக்கெட் மாதிரி தான், எங்கள் தலைவர் காட்டின மாதிரி தான். அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லிட்டாருங்க எங்கள் தலைவர். சிஎம் அவர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் எங்கள் தளபதி.
கரூர் மாவட்டத்தில் வந்து வந்து எங்கள் தலைவர் நாங்கள் கூட்டி போகிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் கரூர் மாவட்டம்.
கரூர் பாலாஜி கோட்டைன்னு சொல்றாங்களே.
நாங்கள் செந்தில் பாலாஜி கோட்டையை ஓட்ட போகிறதா நாங்கள் போகிறோம்.
கோட்டைன்னு சொல்கிறவங்களே ஓட்டை தான்.
கோட்டை. நாங்கள் அந்த
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரூரில் செந்தில் பாலாஜி வந்து எங்கள் தலைவர் வந்து எப்படி கிழிக்கிறாரு மட்டும் பாருங்க. என்டர்டைன்மெண்ட்டு நிறைய இருக்குது மக்களுக்கு. சா அடிக்க போறாரு எங்கள் தலைவர் செந்தில் பாலாஜி. சீன் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் மேட்ரு.
கே என் நேரு சொன்னாரு திருச்சியில, என் ஊருக்கு நீ வா, இது என்
நீங்க அங்க வந்து பாருங்க, யாரோட கோட்டை,
அவர் என் கோட்டைன்னு சொன்னார்ல திருச்சியில, அது அவங்க கோட்டையா? அந்த கோட்டையிலே நாங்கள் ஓட்டை போடுறோம். இப்போ கரூர் மாவட்டத்துல இருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். கரூர் மாவட்டத்துக்கு விஜய் வராரு, அங்கேருந்து நாங்கள் இங்கே நாமக்கலுக்கு வந்திருக்கோம்.
தலைவர் எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறாரோ இப்போ அஞ்சாவது இடம் வந்திருக்கோம். திருச்சி ஃபஸ்ட்டு பார்த்தோம், ரெண்டாவது வந்து அரியலூர் போனோம், மூணாவது நாகப்பட்டினம் போனோம், அப்புறம் திருவாரூர் போனோம், இப்போ அஞ்சாவது இங்கே வந்திருக்கோம். இப்போ கரூர் கிளம்பிட்டோம். அது சனிக்கிழமை சனிக்கிழமை எங்களுக்கு தீபாவளியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி இருபதாவது தலைவர் வர்றது உறுதி, சிஎம் ஆகிறது உறுதி. டிஎம்கே ஏடிஎம்கேலாம் வந்து
மக்களோட எழுச்சி எப்படி இருக்குண்ணா? எல்லா இடத்துக்கும் நீங்கள் போறீங்க.
எல்லா இடத்துலையும் பார்த்தா மக்கள் இது வந்து காசு கொடுக்காம கூப்பிட்ற கும்பல்ண்ணே. டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி முந்நூறுவாவும் பிரியாணியும் கோட்ரு வாங்கி கொடுத்து ஒரு குட்டியானையிலையும் இதுலேயும் கூட்டு வர கும்பலில் நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ஒரு ஆள் கூட யாராவது சரக்கு அடிச்சிருக்காங்களா, தண்ணி அடிச்சிருக்காங்களா? எல்லா லேடிஸும் எங்களை நம்பி வராங்க, குடும்பம் குடும்பமாக வராங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கோம். சரியா? டிஎம்கேலையோ ஏடிஎம்கேலோ அப்படிலாம் அந்த எந்த ஒரு இதுவும் பண்ண கிடையாது.
டிஎம்கே போகிறோம், டிவிகே
புரியலங்க.
எதுக்காக டிஎம்கே ஆட்சி?
டிவிக்கே ஆட்சிக்கு வரணும்னு
அவங்க ஆட்சியிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க? ஐம்பது வருஷம் நாட்டை ஆண்டிருக்காங்க. இவன் வந்து கொள்ளையடிக்கிறான்னு இவனுக்கு போட்டா இவன் அதுக்கு மேலே கொள்ளையடிக்கிறான். எடப்பாடி தான் கொள்ளையடிக்கிறான். டிஎம் டிஎம்கே தேர்ந்தெடுத்தாங்க, இவன் அதுக்கு மேலே அடிக்கிறான். மக்கள் போய் ஃபாரின் போகிறான் ஃபாரின் போனேன்னு முதலீடு உள்ளே கொண்டாட கொண்டாந்து இவர் முதலீடு கொண்டு போய் ஃபாரினில் சேஃப்டி பண்ணிட்டு இருக்காரு. சரியா? அதனால் தலைவர் பார்த்தாரு, தமிழக மக்களுக்கு வேறு வழியே இல்லை, காப்பாற்றணும்னு இறங்கிட்டாரு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, கண்டினியூ முதலமைச்சர் இவர் தான். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாமே நாங்கள் தான்.
சீமான் அவர் குறுக்க குறுக்க ஓடி
சீமான்லாம் அவன் அவனை ஒரு ஆளாகவே நாங்கள் மதிக்கலைங்க. அவன் ஒரு சைக்கோ பையங்க உண்மையிலே. திடீர்னு மரத்தில் ஏறுவான், திடீர்னு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போடுவான். என்ன அவர் சொல்கிறாரு, இந்த டிவிகே டிவிகேலாம் சொல்லாங்கடா, எனக்கு டிவிகே டிவிகேன்னு. நாங்கள் அவனை பொறுப்பே விட்டேன். அவன் சீமான் சீமான் சொல்லுவான், எங்களுக்கு ஜாமான் ஜாமான் விழுது. அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? சைக்கோ.
சென்னை தமிழா பத்து ரூபா கொடுத்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் சென்னை தமிழில் பேச சொல்லுங்க. உங்கள் உங்கள் மீடியாவுக்கு ஆப்போசிட்டாக சீமான் பேசுவாப்புல.
அப்படி பேசுவார். இப்போ நாங்கள் கேஎன்ஆர் கோட்டையை உடைக்கணும்ட்டு திருச்சிக்கு வந்தார், உடைச்சிட்டாரு. இப்போ செந்தில் பாலாஜி பேட்டி கொடுத்துருக்காரு, கேஎன்ஆர் வேணா நீ உட கோட்டையை உடைக்க முடியும், கரூருக்கு வந்து என் கோட்டையை உடச்சி பாருன்ட்டு. உடனே இன்னைக்கு வந்து சேலத்தில் இருந்ததை மாற்றிட்டார், போடுறா கரூரை போடுறா. தலைவர் வந்து எவன் இப்படி பேசுகிறான்னா அவன் பிராண்டை உடைக்க, தலைவர் வந்து எங்கள் பிராண்டு முகம், அவனால எவன் டிஎம்கே டிஎம்கே பிராண்டாக சொல்லணும், அதெல்லாம் உடைக்கிறது தான் எங்களோட வேலையே. அதனால் ரெண்டாயிரத்தி இருபது நாள் வெற்றி நிச்சயம். கும்பலை பார்த்தீங்களா எவ்வளோ கும்பல்னு? குடும்பம் குடும்பம் இன்னும் பாரு, தலைவர் போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் கலைஞ்சி போயிட்டு அவ்வளோ டிராஃபிக்கு எல்லாம் காலையில் ஏழு மணிலேருந்து நின்றுட்டு இருக்காங்க. அதனால் வெற்றி நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
எல்லாருமே மாற்றம் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக மாற்றம் வரும். இவ்வளோ பேருமே காலையிலேருந்து நாங்களாம் காத்துட்ருக்கோம். இவ்வளோ வெயில், தண்ணி கிலோ இல்லாமல் தளபதிக்காக அவரை பார்த்தே ஆகணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டமாக காத்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக மாற்றம் வரும் தமிழ்நாட்டுக்கு. டிவிகே டிவிகே டிவிகே
கூட்டம்லாம் ஓட்டா மாறாது.
கூட்டம் ஏன் ப்ரோ
ஓட்டா
முடியல ப்ரோ.
கமலஹாசன் வேற சொல்றாரு.
அவர் வேற வேலையே இல்லை ப்ரோ.
சீமான் பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சா
அவர் கண்டுக்காதீங்க, சீமான ஆளே கிடையாது, கண்டுக்காதீங்க, சீமானை கண்டுக்காதீங்க. அவர் தனியாக கத்திக்கிட்டு இருப்பேன், அவன் மாதிரி பைத்தியக்காரனாண்ட சீமானை கண்டுக்காதீங்க.
இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டே பேர் தான், டிஎம்கே ஒன்று டிவிகே, அவ்வளோதான். என் மாற்று கருத்து வேறு எதுவும் கிடையாது.
நடுவுல இந்த சீமான் அவர் வந்து குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காரு.
அது அவரை பற்றி அவர் அவர் கண்டுக்கிறதே இல்லை. நாங்கள் அவர் தான் எங்களே கண்டுக்கிட்டு இருக்கிறாரு. அனில் குட்டி அனில் குஞ்சு வயரெல்லாம் கடிச்சு வச்சு கிடிச்சு வச்சுன்னு பேசிட்டு அவரெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை. எங்கள் தளபதி சொன்ன வழியில் நாங்கள் போயிட்டுருக்குறோம், அவ்வளோதான்.
எதுக்காக இந்த அளவுக்கு அவர் பேசுறான்னு நினைக்கிறேன்?
ஆ சொன்னது எதுவுமே செய்யலையா.
எதுக்காக சீமான் அவர் இந்த அளவுக்கு
எல்லாம் நிறையா பேர் அவங்க அவங்க ஊரில் இருக்க குறைய சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க குறை நீட் தேர்வு ஒன்று, அதை சொல்லி நாலரை வருஷம் ஆகுது, ஒன்றுமே பண்ணலையா. அப்புறம் எதுக்கு இது இந்த ஆட்சி எதுக்கு அப்புறம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிவிகே தான், ஓகேங்களா? நான் இந்த கலர் தான் நாடு ஃபுல்லாக எங்கேயும் ஒலிக்கும்.
ஃபயராக இருந்துச்சு. அவர் லைக் என்னமோ எதிர்பார்த்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பேசணுன்ட்டு. பட் ஆனால் அவர் வர வழியிலே செம்ம கூட்டம், மக்களோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால வந்து அதுக்கான போதிய டைம் இங்கே கிடையாது. இதுக்கு மேலே அவர் பேசணும்னா இன்னும் க்ரௌடட் ஆகிடும். காலையிலேருந்து இங்கே நிற்கிறோம், இப்போ மணி மூணு, இப்போ வரைக்குமே இவ்வளோ கூட்டம் இருக்குது, வர வழி ஃபுல்லாகவே கூட்டம். அதனால அவர் பேசுகிறதெல்லாம் கரெக்டாக ஃபேக்சுவலாக தான் ப்ரோ பேசுகிறாரு. ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து டிஎம்கே டேரெக்டாக பாயிண்ட் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க இது வரைக்கும் பண்ண எல்லா தப்பையுமே அவர் வந்து நோட்டிஃபை பண்ணி காட்டுறாரு. என்ன சொல்கிறேன்னா, ரூலிங் பவர்னால இவ்வளோ பவர் இருக்குது, பண்ண முடியும் அப்படின்ட்டு இருந்தா நாலரை வருஷம் என்ன பிடுங்கினாங்க? நாலரை வருஷம் ஒன்றுமே பண்ணல. இப்போ எலெக்ஷன் வரும்போது மட்டும் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் காசு கொடுக்குறேன்னு ஏன் சொல்லணும்? அப்போ அவங்களோட ஆதாயத்துக்காக நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க. அதெல்லாம் முறியடிக்கிறதுக்கு தான் மக்களாட்சி அமையணுன்றதுக்காக தான் அண்ணன் வந்து இப்போ களத்தில் இறங்கியிருக்காரு. இங்கே இருக்க எல்லாத்தோட சப்போர்ட்டும் அண்ணனுக்கு தான்.
தளபதி வந்து கொடுத்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலைன்னு நான் சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஃபேக்ட் தானே ப்ரோ. இப்போ எத்தனையோ வந்து டிஎம்கே வந்து நீட்டு சொன்னாங்க, இதெல்லாம் சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப பாலிடிக்ஸ்லாம் நம்மளாம் இறங்க தேவையில்லை. நம்ம ஜென்ரலாக வந்து ஆ இந்த மாதிரி பாலாஜி கேஸ் இப்போ ஒன்றுமே இல்லை. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மு க ஸ்டாலினே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சிஎம் சார் அங்கிள் வேணா சிஎம் சார் அண்ணா சொன்ன மாதிரி சிஎம் சார் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அதே பாலாஜி வந்து இவன்லாம் ஒரு ஆளா மயிரான்ற மாதிரி பேசி மேலாம் பேசியிருக்காரு. இப்போ வந்து கூப்பிட்டு இவர் தான் எங்கள் கழகத்தின் சகோதரன் அப்படின்லாம் பேசுகிறாரு. அப்போ உனக்கு வேலை ஆகணும்னா காலை பிடிச்சிப்ப, அந்த மாதிரி தான் நீ பண்ணிட்டுருக்காங்க ப்ரோ. அவங்களுக்கு வந்து பப்ளிக்கோட பப்ளிக்கோட அவங்க வந்து பப்ளிக்கோட வெல்ஃபேரை வந்து அவங்க டிப டிபெண்ட் பண்ணல ப்ரோ. அவங்க அவங்களோட ஓன் ஃபேமிலியோட பிஸ்னஸை மட்டும் தான் ரன் பண்ணுறாங்க, அது மட்டும் தான் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து மக்கள் ஆட்சி கிடையாது ப்ரோ. இது வரைக்கும் மக்களை வந்து ஏமாத்திட்டாங்க, அதுதான் உண்மை. இது வரைக்கும் மக்களை ஏமாத்திட்டு அடங்கிட்டு இருந்தாங்க. இனி வந்து மக்கள் அடங்கி இருப்பாங்கன்னு கிடையாது. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே தெளிவடைஞ்சிட்டோம். சோசியல் மீடியாஸ் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு வர்றது. ஆனால் என்ன, எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்னா, நிறையா நியூஸ் சேனல்ஸ் அவங்க வந்து ஃப்ரெட்டான சாரி ராங்கான இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. லைக் இந்த ஃபேக்ட் செக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது எதுவுமே உண்மை கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தப்பான விஷயத்தை வந்து மக்கள் மதத்தில் வந்து நீங்கள் பதிவு வைக்கக்கூடாது. ஏன்னா என்ன ஃபேக்டோ அதை பேசுறதுக்கு தான் உங்களுக்கான ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு மட்டும் ஃபேவரபுளாக இருக்குன்றது வந்து ஜனநாயகம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அடிமை ஆட்சிக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும், அது தளபதியால் மட்டும்தான் முடியும்
கரூர் வந்து டிஎம்கே கோட்டைன்னு சொல்லு.
ப்ரோ. அதுக்கு தான் ப்ரோ இது, பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் கிடையாது. இப்போ வர வழியில் இப்போ வர வழியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருச்சியிலேருந்து வரும்போது எவ்வளோ நேரம் ஆச்சுன்ட்டு.
தளபதி வந்து
இங்கே எப்போ சொன்னாங்க, இப்போ எத்தனை மணிக்கு வந்தாங்கன்ட்டு. இப்போ கரூர் போகும்போது உங்களுக்கு தெரியும் என்ன பவர், யார் ஒரிஜினல் பவர்ன்றது தெரியும். சும்மா பேருக்கு ஒரு முந்நூறுரூவா கூட்டின்னு ஒரு முந்நூறுரூவா கொடுத்துன்னு ஆள் ஆளாக பஸ்ஸை கூட்டு வர்றதெல்லாம் வந்து பவர் கிடையாது ப்ரோ. தானாக வரணும் ப்ரோ. எங்கள் அண்ணனுக்கு தானாக வருவோம் ப்ரோ.
இங்கே வந்து எந்த ஒரு வந்துட்டு ஆட்சி ஆட்சி இல்லை. இப்போ பேசினா பார்த்தீங்களா தளபதி, அது ஒரு மட்டும் தான். எந்த ஒரு கட்சியும் கிடையாது. ஒன்றே வந்து டிவிக்கு மட்டும்தான். யாரும் வந்துக்கிட்டு இங்கே வந்து எது பண்ணாலும் வந்துட்டு எதிர்பாராது.
சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா பேச.
அவர் எவ்வளோ என்ன பேசினாலும் அதை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த கட்சி வந்தால் இந்த கட்சி புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சா வந்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன பேசுவாப்புல வாயில் வந்து எது ஒன்றும் பேசிக்கிட்டே வேண்டியதான். அவருக்கு வாய்க்கு வந்தால் எது ஒன்றும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரே ஒரு ஆ அது மஸ்ட்டு தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. லாஸ்ட்ல நம்ம மாறி போனால் கோ இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டம். இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா காசுக்காரன் யாரும் வந்துட்டா இதெல்லாம் வந்துட்டு போகிற அண்ணன் தம்பி உறவு மாதிரி, அவன் வந்து ஒன்றா வந்து சேர்ந்த மாதிரி. எதையுமே வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்கிறல, எல்லாம் வந்துட்டு ஒரே ஒரு சேர்ந்த கூட்டம். இதை வந்து சத்தியமாக ஒன்லி வந்து டிவிக்கு மட்டும் தான். ரெண்டாயிரத்தி இருபது டிவிக்கு மட்டும் தான். ரிட்டர்ன் பிளாக் அடிச்சு வரதுவாப்புல டிவிக்கு மட்டும் தான். நீங்கள் என்ன ரிட்டர்ன் பிளாக் வந்து தளபதி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தில் வந்துக்கிட்ட போதும் பார்த்தீங்களா, அசால்ட்டாக ஜெயிப்பாப்புல டிவிக்கு மட்டும் தான்.
அசால்ட்டா ஜெயிச்சுட்டு வந்துருவாப்லைங்க.
மித்தபடி வந்துக்கிட்டு நீங்கள் சொல்லுவீங்க இதெல்லாம் தானா சந்தை வந்துட்டு ஓட்டு போட மாட்டாங்களா? இங்கே வந்து எல்லா எல்லா மக்களும் பார்த்துங்க, சின்ன வயசு வந்து இதெல்லாம் வந்துட்டு போது சின்ன இங்கே வந்து பா பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா? எல்லாம் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து தான். ஒருத்தர் கூட வந்து சின்ன பையன் கிடையாது, எல்லாம் பதினெட்டு.
ப்ரோ இரநூறுவா கூ இரநூறு காய்க்காக கூடுற கூட்டத்துக்கும் இரநூறுவா செலவு பண்ணி வந்து கூடுற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை புரிஞ்சுட்டு பேசுங்க. நாங்கள் வந்து சும்மா கூடுற கூட்டம் கிடையாது, சரிங்களா? சும்மா கூடுற கூட்டம் எதுனா இரநூறுவா கொடுத்து உன் வேலையை விட்டு வந்து உக்காரு அப்படின்னு சொல்கிறீங்க தான் இரநூறுவாய்க்காக கூடுற கூட்டம், சரிங்களா? நம்ம வந்துட்டு இரநூறுவா செலவு, பெட்ரோல் செலவு, இந்த துண்டு செலவு, இது எல்லாமே ஒவ்வொருத்தங்களும் காசு போட்டு வாங்குறது. யாருமே சும்மா குடிக்க கிடையாது, சரிங்களா? இது யாருமே சும்மா வந்த கூட்டமும் கிடையாது, அவன் செலவு பண்ணி வர கூட்டம். அதனால வந்துட்டு மற்றவங்க சொல்கிற மாதிரி சும்மா வர கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி இல்லை, சரிங்களா?
டிஎம்கே வந்து நாங்க இருநூறு தொகுதி ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ப்ரோ அதை தளபதி போன மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு, நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது அவங்களுக்கு வெறும் எலெக்ஷன் ரிசல்ட் மட்டும்தான், சரிங்களா? ஆனால் நாற்பது நாற்பது நாகைப்பட்டினத்து மாவ மாவட்டத்தோட விவசாயிகளோட கஷ்டம், சரிங்களா? அந்த மாதிரி தான் இப்போ இப்போ இரநூத்தி நாற்பது தொகுதி ஜெயிப்பேங்கிறாங்க. இப்போ எதை எந்த நம்பிக்கையில் எந்த நம்பிக்கையில் அவங்க இரநூத்தி நாற்பது தொகுதி ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்கன்னு தெரில, சரிங்களா?
வெறும் பேச்சு மட்டும் தான் போயிடும். இரநூத்தி முப்பது
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு கூட்டம் கூடும்போது நீங்கள் போன டைம் பார்த்துருப்பீங்க, கரூர் முப்பெரும் விழா, இப்போ போய் பாருங்க நாற்பெரும் விழா மாதிரி நடக்கும், சரிங்களா? அதை போய் வீடு
கரூர் வந்து டிஎம்கே கோட்டைன்னு சொல்றாங்க.
புரியல,
கரூர் வந்து டிஎம்கே கோட்டைன்னு சொல்றாங்க.
இதையும் இதே சொல்லுங்கள, இது நான் சொல்ல இது நான் சொல்ல இதே சொல்லுங்க.
அதை உடைக்கதான் தலைவா எங்கள் தளபதி போயிருக்காரு. இரு இரு தலைவா தலைவா
செந்தில் பாலாஜி வந்துகிட்டு இதே வந்து இரநூறு ரூபாய்க்கு வந்துகிட்ட கூட்டம் வராம வந்துட்டு தடுக்கிறாப்புல.
தல தலைவா இருங்க. முப்பெரும் விழா, சரிங்களா? தளபதியோட கோட்டை கரூர் நேற்று வரைக்கும். இப்போ எங்கள் தளபதி உடைக்க போயிருப்பாப்புல, அதை உடைச்சிட்டு சாயங்காலம் நியூஸை மட்டும் கேட்டுக்குங்க, அவ்வளோதான் கரூரோட நியூஸு.
இப்ப நியூஸ் வந்துட்டு நம்ம தான் நாமக்கல் தான்.
இது நம்ம தம்பி தான், நாளைக்கு ஸ்கூல் போயிருப்பாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான்.
நாளைக்கு நான் பத்து நாள் ஸ்கூல் லீவுண்ணா, ஜாலியா இருக்கலாம்ண்ணா.
பேச தம்பி, பேச தம்பி, பேச தம்பி.
ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே காலையில் எட்டு மணிலேருந்து தளபதிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வேறு எந்த கட்சிக்குமே காசு கொடுத்தா கூட வரமாட்டாங்க. தளபதிக்கு மட்டும்தான் காலையில் ஏழரைலேருந்து எட்டு மணிலேருந்து இவ்வளோ பேர் வெயிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்த சிஎம் வந்து நம்ம தளபதி தான் எப்பவுமே. ஆ காலையில் ஆறரை மணிலேருந்தே நிற்கிறாங்களாம். எந்த கட்சிக்காவது இந்த மாதிரி நின்றுருக்கா சொல்லுங்கள்?
கூட்டம் வந்து ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்க.
அது அப்படி நீங்கள் சொல்ல முடியாது, காலம் தான் பதில் சொல்லணும், நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ எல்லாம் ஸ்டேஜ் போட்டு நாடகம் ஆடுறாங்கல்ல, எங்கள் தமிழ்நாடு அப்படி, இந்த தமிழ்நாடு அப்படி, அதெல்லாம் சும்மா நாடகம் தான், நம்பாதீங்க எதையும். சரிங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல டிஎம்கே இரநூறு டார்கெட் வச்சு நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
தளபதி
உங்களோட கருத்து?
நாங்களும் தான் சொல்லுவோம். ஆ, கூட்டணி இல்லாமல் வர சொல்லுங்கள், தனியாக வந்து மோத சொல்லுங்கள், பார்க்கலாம்.
பெரம்பலூர்லேருந்து வரோம். போன டைமே அண்ணன் வந்து வருவான்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். சில தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனால் அண்ணனால் வர முடியல. இந்த டைம் வந்து வண்டிக்கு கீழே நின்று அண்ணன் நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷம் அண்ணன் தான் வந்து அடுத்து இந்த டைமே வந்து எப்போனா அண்ணன் தான் முதல்வராக வருவாப்புல. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நான் பெரம்பலூரில் மிஸ் பண்ணுறதை நான் இங்கே நேரில் பார்த்துட்டேன். ஹேட்ஸ் ஆஃப்னா.
வெறித்தனமா இருந்தது.
வெறித்தனமா இருந்தது. நான் வந்து இதான் படத்தில் பார்த்தேன், நேரில் பார்த்தோன்னே வேற லெவலா இருந்துச்சு எனக்கு.
அடிச்சு சீமானே அடிச்சு நோடுகிறோம், நம்ம தான் ஆட்சி பிடிக்கிறோம். டிவிக்கு அவன் ஒரு தற்கூரிங்க, சரியான தற்கூரி. பொட்டி வாங்கிட்டான், பொட்டி வாங்கிட்டு நாய் மாதிரி வா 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 நடத்திட்டு இருப்பான். அவன்லாம் ஒரு ஆளாவும் மதிக்காதீங்க, டெபாசிட்டே வாங்க மாட்டான். அவனுக்கு கொல்லியும் கிடையாது, கோப்பாடும் கிடையாது. மலை மலைக்கு மாநாடு நடத்துறான், மாட்டுக்கு மாநாடு நடத்துறான், அடுத்து கடலுக்கு நடத்த போறான். நம்ம தற்கூரி பையங்க, அவன் சரியான ஒரு தற்கூரி. அவன் கட்சியில இருந்தாலும் விலகி போயிட்டாங்க. அவன்லாம் ஒரு ஆளாக மதிச்சுக்காங்க, விட்டுருங்க. சூரியனை பார்த்து நாய் வளைச்சா சூரியன் நாய்க்கு தானே வாய் வலிக்கும், அந்த மாதிரி தான்.
எல்லாரும் சொல்றாங்க ஓட்டு போட மாட்டோம் ஓட்டு போட மாட்டோம்னு. ஆனா நான் காலைல அஞ்சு மணிக்கு வந்தோம். அந்த வந்துட்டு நான் எப்படி ஓட்டு போடாம இருப்போம்? எங்க ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபது தளபதிக்கு மட்டும்தான். தளபதி
சாப்பாடு இல்லாம இவ்வளவு கூட்டம் எதுக்கு நிக்கிறாங்க? டிவிக்கே ஓட்டு, டிவிக்கே தான் எல்லா ஓட்டும் உண்டு.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
இங்க வந்து பேண்டு சட்டை கொடுத்து ஜாக்கெட்டுக்கு வந்து சட்டைக்கு இரநூறுவா காசு. அந்த ஜாக்கெட் தைக்க காசு கேட்டாங்களா? அடிமையா தமிழ்நாடு மக்கள் என்ன அடிமையா?
ஒன்றும் இல்லை,
எல்லாம் அடிமையா?
டிவிக்கு அடிமை. அதை விட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் மரத்துக்கள்ட்டையும் வளர செடி கொடிக்கிட்டையும் போய் பேசுங்க போங்க.